Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணைக்கு இப்படித்தான் ஆக வேண்டும். அவருக்கு இது தேவைதான் என்ற நிலைமை இப்பொழுது வந்துவிட்டது. என்னப்பா சொல்கிறீர்கள்? என் துணைக்கு என்னவாயிற்று என்ற பதற்றத்துடன் நீ கேட்கின்றாய். வேறு ஒன்றும் இல்லை தங்கமே. உன்னுடைய துணை மிகுந்த மன வருத்தத்திலும் காயப்பட்டு கொண்டு இருக்கின்றார். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான தண்டனையை நான் அவருக்கு கொடுத்து விட்டேன். நீ எவ்வளவு அவர் மேல் பாசம் வைத்தாய். அந்த பாசத்தை உதறி தள்ளிவிட்டு சென்ற உன்னுடைய துணைக்கு அவர் தண்டனையை அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றார். நிச்சயம் உன்னுடைய பாசம் தூக்கி எறிந்தவர் இன்னும் ஒருவரால் அவருடைய பாசம் தூக்கி எறியப்படும் தங்கமே. இது தான் உலக நியதி. அதனால்தான் அவருக்கு ஏத்த தண்டனையை நான் வழங்கிவிட்டேன். அவரும் இன்னொரு மேல் பாசம் வைத்து அந்த பாசத்தை இப்பொழுது இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். இது அவருக்கு தேவைதான் தங்கமே. உன் அன்பு புரியாமல் போன அவருக்கு இன்னொருவர் அன்பு எப்படி கிடைக்கும்? நீ மட்டும்தான் உண்மையான உறவு என்று புரிய வேறும் காலம் நிச்சயம் வரும். அதற்கான நேரத்தை நான் ஒதுக்கி தருகின்றேன். அவர் உன்னிடம் வரும்பொழுதும் அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய முடிவு. ஏனென்றால் நீதான் பாதிக்கப்பட்டு இருக்கின்றாய். உன்னுடைய மன நிலைமை அவருக்கு தெரியும். அதேபோல் உன்னுடைய மனநிலைமை எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. நீ எந்த முடிவை எடுத்தாலும் என்னிடம் ஒரு முறை சொல்லிவிட்டு எடு தங்கமே. உனக்கு சாதகமாக நான் அனைத்தையும் அமைத்து தருகின்றேன். என் பிள்ளைக்கு எது தேவையோ அது எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். நீ எது சொன்னாலும் எனக்கு சரிதான் தங்கமே. உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசு. நான் இருக்கின்றேன் உன்னோடு. என் பிள்ளைக்கு ஆறுதல் அளிக்கவும் நண்பனாகவும் தோழனாகவும் நல்ல ஒரு துணையாகவும் நல்ல ஒரு மனிதனாகவும் உன் கூடவே உன் அப்பா நான் நின்று வழி நடத்துகின்றேன். நான் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.